உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
வடமத்திய மாகாணத்தில் தரம் பதினொன்றிற்கான பரீட்சை வினாத்தாள்கள் கசிந்தமை தொடர்பான விசாரணைகள் குற்ற விசாரணை பிரிவிடம் ஒப்படைப்பு. கல்கிஸ்ஸ பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழப்பு. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். I M F திட்டத்தின் முன்னேற்றம், பொருளாதார அபிவிருத்தி தொடர்பில் பிரதி அமைச்சர் பாராளுமன்றத்தில் விளக்கம். அமெரிக்காவின் ஐம்பத்தோராவது மாநிலமாக கனடா இருக்க வேண்டும் என டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் வலியுறுத்தல்.
வடமத்திய மாகாணத்தின் தரம் ஆறு மற்றும் ஏழிற்கான புவியியல் பாடத்திற்கான விடைத்தாளினை பரீட்சைக்கு முன்னதாக சமூக வலைதளத்தில் வெளியிட்டதை ஆசிரியர் ஒருவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இது தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது அவர் இதனை ஏற்றுக்கொண்டுள்ளார்.
மத்திய மாகாணத்தின் தரம் ஆறு ஏழுக்கான புவியியல் விஞ்ஞான பாட வினாத்தாளுக்குரிய விடைத்தாளினை வெளியிட்டமை தொடர்பில் அண்மையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. குறித்த வினாத்தாளுக்கான பரீட்சை எதிர்வரும் பத்தாம் தேதி நடத்தப்படவிருந்தது. விசாரணையின் போது குறித்த விடைத்தாளினை சமூக வலைதளத்தில் வெளியிட்டமையை ஆசிரியர் ஒருவர் ஏற்றுக்கொண்டதாக வடமத்திய மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சிறிமவன் தர்மசேன தெரிவித்துள்ளார். விசாரணை அறிக்கைக்கு அமைய அவருக்கு எதிராக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என போலீசார் குறிப்பிட்டனர். இதனிடையே வடமத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து அரசு பாடசாலைகளிலும் தரம் பதினொன்றுக்கான பரீட்சைகள் அனைத்தும் மறு அறிவித்தல் வரை ரத்து செய்யப்பட்டுள்ளன. சிங்கள இலக்கிய, விஞ்ஞானம், ஆங்கிலம் ஆகிய வினாபத்திரங்கள் கசிந்ததாக வெளியான தகவலை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு இன்றும் நாளையும் நடைபெறவிருந்த தரம் பதினொன்றுக்கான தவணை பரீட்சைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ள வடமத்திய மாகாணத்தின் தரம் பதினொன்றுக்கான தவணை பரீட்சை பத்து நாட்களுக்குள் நடத்தப்படும் என வடமத்திய மாகாண கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கசிந்ததாக கூறப்படும் பாடங்களுக்கான பரீட்சைகளை மீள நடத்தப்பட உள்ளன. குறித்த பாடங்களுக்கான வினாத்தாள்கள் மீள தயாரிக்கப்படவுள்ளதாக வடமத்திய மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சிறிமவன தர்மசேன தெரிவித்துள்ளார். வடமத்திய மாகாணத்தின் அரசு பாடசாலைகளில் தரம் பதினொன்றுக்கான பரீட்சை வினாத்தாள்கள் கசிந்தமை தொடர்பான விசாரணைகள் அனுராதபுரம் பிராந்திய குற்ற விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் அறிவுறுத்தலுக்கமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மாகாண கல்வி திணைக்களத்தினரால் இரண்டு சந்தர்ப்பங்களில் அனுராதபுரம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பான விசாரணைகளுக்காக குழுவொன்றும் நியமிக்கப்படவுள்ளதாக வடமத்திய மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் கூறினார்.
கல்கிசை வட்டரப்பல பகுதியில் இன்று அதிகாலை மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற குழுக்களுக்கு இடையிலான சம்பவம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். குறித்த நபர்களை கைது செய்வதற்காக விசேட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
கல்கிச வற்றப்பல பகுதியில் இன்று அதிகாலை மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ளனர். முப்பத்தாறு இருபது வயதான இருவரை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். வீட்டிலிருந்த இருவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று அதிகாலை நான்கு முப்பத்தைந்து அளவில் துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரிகள் இருவர் மோட்டார் சைக்கிளில் வருகை தந்து துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
பயிர்களை பாதுகாப்பதற்காக மட்டுமே துப்பாக்கிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஏனைய நோக்கங்களுக்காக ஆயுதங்கள் வழங்கப்படுவது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண் ஜெயசேகர குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் முப்படையினரால் தனிப்பட்ட பாதுகாப்பிற்காக பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை பாதுகாப்பு அமைச்சிடம் மீள ஒப்படைக்கும் கால அவகாசம் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை அமுல்படுத்தப்பட்டுள்ளது. அதன் பின்னர் துப்பாக்கிகளை ஒப்படைக்காதவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே பாதுகாப்பு அமைச்சரினால் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் தொடர்பான கணக்கெடுப்பு தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பாதுகாப்பு அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இன்று அதிகாலை தரையிறக்கப்படவிருந்த நான்கு விமானங்கள் வேறு சில விமான நிலையங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. விமான நிலையத்தை அண்மித்த பகுதிகளில் நிலவிய அதிக பனியுடனான வானிலையினால் விமானங்களுக்கான ஓடு பாதையை தெளிவாக காண முடியாமையினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறக்கப்படவிருந்த துபாயிலிருந்து வருகை தந்த ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான விமானம் மத்தள விமான நிலையத்திலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. சீனாவின் குவான்ஷோவில் இருந்து வருகை தந்த ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான விமானத்தையும் மத்தள விமான நிலையத்துக்கு திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் பெங்களூரிலிருந்து வருகை தந்த விமானமும் மத்தள விமான நிலையத்தில் திருப்பி அனுப்பப்பட்டதாக ஸ்ரீலங்கன் விமான சேவையின் ஊடக பேச்சாளர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். துருக்கியின் இஸ்தான்புல் நகரிலிருந்து கட்டுநாயக்க நோக்கி வருகை தந்திருந்த துருக்கி விமான சேவைக்கு சொந்தமான விமானம் இந்தியாவின் திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்குகளை அடைவதில் உள்ள சிக்கல்கள் தொடர்பில் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பாராளுமன்றத்தில் இன்று கருத்து வெளியிட்டார்.
ආර්ථික වර්ධනය පිළිබඳ පුරෝකථනයන්
பொருளாதார அபிவிருத்தி தொடர்பிலான எதிர்ப்பு கூறல்கள் பல்வேறு முறைகளில் இடம்பெறுகின்றன. சர்வதேச நாணய நிதியமும் நிதிக் கொள்கை திணைக்களமும் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இலக்கம் நாற்பத்தி நான்கு நிதி முகாமைத்துவ சட்டத்தின் கீழ் எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. அதன் கட்டமைப்புக்கு அமைய எதிர்ப்பு கூறலில் சில பிரச்சனைகள் காணப்படுகின்றன. இது தொடர்பான மீளாய்வுகளை ஆரம்பித்துள்ளோம். உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எதிர்வு கூறலாக நூற்றுக்கு இரண்டு வீதம் காணப்பட்டது. நமக்கு தெரியும், எதிர்வு கூறல்கள் அடிக்கடி மாறும். இப்போது அந்த எதிர்ப்பு கூறல் நான்கு ஐந்து வீதத்தை எட்டியுள்ளது. வெளிநாட்டு முதலீடுகள் தொடர்பிலும் எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. அது சில சந்தர்ப்பங்களில் மாறக்கூடும். வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கான முயற்சிகளுக்கான இறுதி அறிக்கை இன்னமும் கிடைக்கவில்லை. இதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. நாம் வருடத்திற்கு இரண்டு பில்லியனேனும் கொண்டு வருவதற்கு எதிர்பார்த்துள்ளோம்.
එවැනි ව්‍යාපෘති වලටත් අපි අවධානය යොමු කරනවා.
ඉතින් ඒ අනුව
சர்வதேச நாணய நிதியத்தில் உள்ள கொள்கையை பற்றியே நீங்கள் கூறினீர்கள். அரசாங்கத்திடம் உள்ள கொள்கைகள் தொடர்பில் தெளிவுபடுத்த முடியுமான அளவிற்கு உள்நாட்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கொண்டு வருவதற்கான வழிமுறையை உருவாக்குவது எவ்வாறு என்பது இங்கு அவசியமாக உள்ளது. இன் பிரின்சிபல் உடன்படிக்கையில் நூற்றுக்கு பதினைந்து வீதம் என்பது ஐம்பது மில்லியன் என்பது இலகுவான விடயமல்ல.
කාර්යභාරයක් නොවේ.
මේ කියන්නේ මෙතනින් අදහස් කරන්නේ නෑ
எல்லைக்குட்பட்டு ஒரு வழிமுறையை மாத்திரம் பின்பற்றி இதனை வெற்றி கொள்ள முடியும் என நான் கூறவில்லை. ஆனால் இங்கு நிதி முகாமைத்துவ சட்டத்திற்கு அமைய எமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரையறை அதிகரித்துள்ளது. வரவு செலவு எல்லை அதிகரிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் எமது நாட்டின் உற்பத்திகளை அதிகரிக்க எதிர்பார்க்கின்றோம். அவ்வாறான உற்பத்தி அதிகரிப்பின் போது முதலீட்டினை அதிகரிப்பது தொடர்பில் நாம் கவனம் செலுத்துவோம்.
වෙනස් කරනවා, සංශෝධනය කරනවා.
இது அரசாங்கத்தின் கொள்கையே ஆகும், மத்திய வங்கியின் கொள்கை அல்ல.
විශේෂයෙන්ම රාජ්‍ය නිලධාරීන් ආණ්ඩුව
விசேடமாக அரசு உத்தியோகத்தர்கள் இறந்த கால அனுபவம் ஊடாக பிரச்சனைகளை எதிர்நோக்கி இருக்க முடியும். இருப்பினும் நாங்கள் அவ்வாறான அரசு நிறுவனங்களுடன் அமர்ந்து கலந்துரையாடி விடயங்களை முன்னெடுத்து வருகின்றோம்.
ඇත්තටම එකට මේ වැඩ කටයුත්ත කරමින් ඉන්නවා.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மத்திய நிதிநிலை அறிக்கை தொடர்பான சபை ஒத்துழைப்பு வேளை விவாதம் தற்போது பாராளுமன்றத்தில் நடைபெற்று வருகின்றது. அந்த அறிக்கை குறித்து அரச நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் அனுமதி தொடர்பில் அதன் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவித்தார்.
රජයේ මුදල් පිළිබඳ කාරක සභාව වෙත යොමු කරන ලද විසිහතර වාර්ෂය සඳහා.
அரசாங்கத்தின் நிதி தொடர்பான தெரிவுக்குழுவில் முன்வைக்கப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நிதி பொருளாதாரம் திட்டமிடல் தொடர்பில் சுற்றுலா அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மத்திய நிதிநிலை அறிக்கையை வாசிக்க விரும்புகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது, வருமானம் கிடைத்துள்ளது. செலவு நூற்றுக்கு ஒன்று தசம் ஒன்பது வீதமாக காணப்பட்டது.
அதேபோன்று வரி வருமானம் முப்பத்தி நான்கு தசம் இரண்டு வீதத்தால் அதிகரித்துள்ளது. வரி இல்லாத வருமானம் பதினான்கு வீதமாக அதிகரித்துள்ளது. அதேபோன்று ஆரம்ப துறைகளில் வருமானம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் முன்னூற்றி முப்பத்தி ஒன்று தசம் நான்கு மில்லியன் ரூபாவிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு தசம் எட்டு மில்லியனாக அதிகரித்துள்ளதுடன் நூற்றி எண்பது வீதமாக அதிகரித்துள்ளது. வரவு செலவு திட்டத்தில் நெருக்கடி நிதியாக இரண்டாயிரத்தி இருபது பில்லியனிலிருந்து ஆயிரத்தி இருநூறு பதினேழு பில்லியனாக குறைவடைந்துள்ளதுடன் அதன் வீதம் முப்பத்தி ஒன்பது தசம் எட்டு ஆகும். இவற்றை ஆராய்ந்து மத்திய நிதிநிலை அறிக்கை தொடர்பில் அரசு நிதி தொடர்பான தெரிவுக்குழு இணக்கப்பாட்டிற்கு வந்துள்ளது. இரண்டு விடயங்களை இங்கு குறிப்பிட வேண்டும். கணக்காய்வு அலுவலகத்தினால் பல விடயங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. எனினும் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றமையினால் அதனை பெற்றுக்கொள்வதற்கான இயலுமை இருக்கவில்லை. நிதி தொடர்பான தெரிவுக்குழுவிற்கு தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் தேவைப்படுகின்றனர். கோப்புழுவில் கணக்காய்வு அலுவலகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பணிபுரிவதற்காக இருக்கின்றனர். நாம் கண்டோம், பிரதமர் எமது குழுவில் பதினைந்து கோப்புகளை முன்வைத்தார். அங்கு ஒரு தொழில்நுட்ப உத்தியோகத்தரேனும் இருக்கவில்லை. இதனை முன்னெடுத்து செல்வதாயின் கட்டாயம் எமக்கு தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் தேவையாக உள்ளனர்.
ඒ නිසා ගරු කතානායකතුමා, මං ඔබතුමාට ආයාචනා කරනවා හැකි ඉක්මනට මම මහලේකම්තුමියටත් කතා කරා.
මුදල් කාරක සභාවේ සභාපතිතුමා ඉදිරිපත් කරපු
அரசு நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் தலைவர் முன்வைத்த விடயம் மிகவும் நியாயமானது. நானும் இதற்கு முன்னர் அரசு நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் உறுப்பினராக கடமையாற்றினேன். அதனால் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களை வழங்குவதற்கு நாங்கள் இணக்கம் தெரிவிக்கின்றோம். இதனை எவ்வாறு பெற்றுக்கொள்ள முடியும்? இதற்கான வழிமுறைகள் என்னவென்பது தொடர்பில் தலைவரும் சபாநாயகரும் எம்முடன் கலந்துரையாட முடியும்.
අවශ්‍ය නම් අපත් සම්බන්ධ වෙලා සාකච්ඡා කරලා තීරණය කරගනිමු.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளின் தற்போதைய நிலை தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் இன்று கருத்து வெளியிட்டார்.
පාස්කු
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் பயங்கரவாத ஒழிப்பு பிரிவினரும் விசாரணைகளின் அடிப்படையில் எழுநூற்றி நாற்பத்தி நான்கு சந்தேக நபர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதுடன் நூறு சந்தேக நபர்களின் மீது மேல் நீதிமன்றத்தில் நாற்பத்தொரு வழக்குகளும் அதில் பதினான்கு வழக்குகள் சட்டமா அதிபராலும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதுடன் சேனல் ஃபோர் அலைவரிசையில் வெளியான விடயங்களையும் அடிப்படையாக கொண்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
ගැනීමට නියමිතයි.
නමුත් අලුත් සා
இருப்பினும் புதிய சாட்சிகள் வெளிக்கொணரப்பட்டால் புதிய ஆணைக்குழு அல்லது தகுதியான நபர்களை ஈடுபடுத்தி விசாரணைகளை முன்னெடுப்பீர்களா?
අනුගමනය කරන්න කරනවද කියන ප්‍රශ්නය අහනවා.
අප බලයට පත් වුණාට පස්සේ
நாம் ஆட்சியை கைப்பற்றியதன் பின்னர் புதிய விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம். இந்த புதிய விசாரணைகளின் அடிப்படையில் இருபத்தி நான்காம் தேதி பதினோராம் மாதம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பன்னிரண்டு சாட்சியாளர்கள், ஏழு இராணுவ உறுப்பினர்கள், இருபத்தி ஆறு போலீஸ் உத்தியோகத்தர்கள், மூன்று சிறைச்சாலை உத்தியோகர்கள் உள்ளிட்ட நாற்பத்தெட்டு பேரிடம் இதுவரை விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆகவே இதன் விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
වඩා විධිමත්ව සිදු කරන බව ගරු කතානායකතුමා අවධාරණය කරන්න කැමතියි.
கிளீன் sri Lanka வேலை திட்டத்தின் கீழ் ரயில் நிலையங்களை தூய்மையாக்கும் பணி இன்று ஆரம்பமானது.
கோட்டை ரயில் நிலையத்தை கேந்திரமாக கொண்டு இந்த வேலை திட்டம் இன்று காலை ஆரம்பமானது. நாடளாவிய ரீதியில் உள்ள நூறு ரயில் நிலையங்களை தூய்மையாக்கும் பணி முன்னெடுக்கப்படவுள்ளது. ரயில்வே பணிமனை, ரயில் மேடைகள், ரயில் பெட்டிகளை தூய்மையாக்கும் பணி ஒரே சந்தர்ப்பத்தில் முன்னெடுக்கப்படவுள்ளன. அதற்காக திணைக்களத்தின் உறுப்பினர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் உள்ளிட்டோரின் பங்களிப்புடன் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. கிளீன் sri Lanka வேலை திட்டத்தின் கீழ் கொழும்பு பல்கலைக்கழக வளாகத்தில் சிரமதான பணி இன்று முன்னெடுக்கப்பட்டது. துணைவேந்தர் பேராசிரியர் எச் டி கருணாரத்ன தலைமையில் சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. சிரமதான பணிகளின் கல்விசாரா உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
இருநூறு ஆண்டுகள் கடந்தாலும் அடிப்படை வசதிகளற்ற நிலையில் பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள சில பகுதிகள் இன்றும் காணப்படுகின்றன. இரத்தினபுரி, இறக்குவானை, ரங்வள்ளத்தின தோட்ட மக்களும் அதற்கு விதிவிலக்கு அல்ல.
ரத்தினபுரி கொடக்கவல பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ரக்குவானை ராங்பல தென்ன தோட்டத்தில் ஐம்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி ஐம்பது பேர் வாழ்ந்து வருகின்றனர். குடியிருப்புகள் சிறியவையாக காணப்படுவதால் ஒரே குடும்பத்தில் பல தலைமுறையினர் இந்த வீடுகளிலேயே வாழ்கின்றனர். இதனால் லயன் அறைகள் சனநெரிசல் மிக்கவையாக காணப்படுவதுடன் இந்த மக்கள் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதில் பாரிய சவால் நிலவுகின்றது.
வேற ஒன்றும் எங்களுக்கு வேணாம். எவ்வளவோ அந்த வீடெல்லாம் லயமெல்லாம் உடஞ்சி கிடக்கு. கல்லை தூக்கி வச்சிருக்காங்க தவறத்துக்கு மேலே. எத்தனை நாளைக்கு கல்லை தூக்கி வச்சுக்கிட்டு இருப்போம் தவத்தை? சொல்லுங்க பார்ப்போம்.
பன்னெண்டு கேமரா இருக்குது. அந்த பன்னெண்டு கேமராலையும் ஆளுங்க இவ்வளோ பேர் நாங்கள் வாழ்கிறோம். அறுபது பேர்கிட்ட இருக்கோம், அறுபது குடும்பங்கிட்ட. எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. ரோட்டு வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை, டொய்லெட் வசதி இல்லை, எதுவுமே இல்லை எங்களுக்கு. தயவு செய்து எங்களுக்கு அதை செஞ்சு கொடுங்க. இல்லாட்டி போனால் அந்த பாலத்தை சரி கட்டி கொடுங்க. எவ்வளோ போகும், சின்ன பாலம் தான் நாங்கள் கேட்குறோம், பெருசாக எங்களுக்கு தேவையில்ல.
வராங்க வராங்க ஒருத்தர் ஒன்றும் செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வர்றாங்க, செஞ்சு தரேங்கிறாங்க, எல்லாம் வந்து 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 பார்த்துட்டு போகிறாங்க, ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாங்க.
ஒண்ணுமே செஞ்சுட்டு பார்க்கலாம் மனுஷன் இதெல்லாம் என்னைக்கு விழுவுன்னு தெரியாது. விழுந்து இருப்பாரு காய்ச்சி வேலை.
எங்கள் வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா மேலையெல்லாம் இடம் வந்து சீ டீஸ் தான் வச்சுருக்கோம். ஒவ்வொரு பாத்திரங்க வச்சு நிறைய வச்சு வச்சு காலைல காலைல வெள்ளனை கிளம்பி கீழே ஊற்றிட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு இருக்கோம். வீட்டுக்கு போனால் ரவைக்கெல்லாம் இருக்கவே இயலாது.
பல பிரச்சினைகளுக்கு மத்தியில் வாழ்கின்ற இந்த மக்களுக்கு நாளாந்தம் பயணிக்கின்ற வீதிகளும் சேதமடைந்துள்ளதுடன் பொது போக்குவரத்து வசதிகளற்ற நிலையில் வாழ்ந்து வருகின்றனர்.
ஐம்பத்தி ரெண்டு குடும்பம் இங்கே இருக்காங்க. இந்த ரோட்டு தான் முக்கியமான ரோட்டு எங்களுக்கு. இந்த ரோட்டு தவிர வேறு எந்த ரோட்டு இல்லை. அப்படி போகிறேன்னு சொன்னால் நான் ஆற்று கடந்து தான் அங்கிட்டு போகணும். ரோட்டை செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் எதுவுமே செஞ்ச பாடு இல்லை. எங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்குது இந்த ரோட்டில் வந்துட்டு போகிறதுக்கு. இங்கே வந்தால் ஆயிரத்தி நூறு ரெண்டாயிரரூவா எடுக்கிறாங்க திருவிழுக்கு. திருவிழு எல்லா திருவிழும் வராது, அது சில பேர் மட்டும் தான் வராங்க.
சீனாவின் திபெத் பகுதியில் இன்று அதிகாலை ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் இதுவரை ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன.
திபெத்தில் உள்ள ஷிகாட்சேயில் அந்நாட்டு நேரப்படி இன்று காலை ஒன்பது மணியளவில் ஏழு தசம் ஒரு மேக்னிடியூட் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. புவி மேற்பரப்புக்கு பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஐந்து சிறிய அளவிலான நிலநடுக்கங்களும் பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ள குறித்த பகுதி எவரெஸ்ட் சிகரத்தின் கீழ்ப்பகுதியில் உள்ள நிலையில் மீட்புப் பணியாளர்கள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளனர். நிலநடுக்கத்தால் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளன. இதனிடையே குறித்த பகுதிகளுக்கான நீர், மின்சார இணைப்புகளும் துண்டிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே நேபாள தலைநகர் காத்மண்டுவிலும் இந்தியாவின் பீகார், அசாம் மாநிலங்களிலும் நிலநடுக்க அதிர்வுகள் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக கனடா இருக்க வேண்டும் என டொனால்டு ட்ரம்ப் நேற்று நேற்று மீண்டும் வலியுறுத்தியுள்ளார்.
கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஆளும் லிபரல் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகி இரண்டு மணித்தியாலங்களுக்குள் இந்த விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுடன் கனடா இணைந்தால் கனடியர்களுக்கு வரி குறைப்பு வழங்கப்படும் எனவும் தீர்வை வரி ரத்து செய்யப்படும் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்ய சீன கப்பல்களினால் கனடாவுக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்களிலிருந்து அவர்கள் முற்றாக பாதுகாக்கப்படுவார்கள் எனவும் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த டிசம்பரில் புளோரிடாவின் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து தீர்வை வரி குறித்து கலந்துரையாடிய சந்தர்ப்பத்திலும் ட்ரம்ப் இந்த கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இதனிடையே கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஆளும் லிபரல் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகியுள்ள நிலையில் கட்சிக்கான புதிய தலைவர் தெரிவு செய்யப்படும் வரையில் தாம் பிரதமர் பதவியில் நீடிப்பதாக குறிப்பிட்டார். நாளைய தினம் லிபரல் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூடவிருந்த நிலையிலேயே ஒட்டோவாவில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் நேற்று ட்ரூடோ இதனை அறிவித்தார். தனது குடும்பத்தினருடனான நீண்ட கலந்துரையாடலின் பின்னரே ராஜினாமா செய்யும் தீர்மானத்தை தாம் எடுத்ததாக ஜஸ்டின் ட்ரூடோ கூறியுள்ளார். தாம் ஒரு போராளி என தெரிவித்த கனேடிய பிரதமர் பாராளுமன்றம் பல மாதங்களாக முடக்கப்பட்டதாகவும் இதனால் நாட்டுக்கு புதிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் அவசியமாகும் எனவும் குறிப்பிட்டார். இதற்கமைய மார்ச் இருபத்தி நான்காம் தேதி வரை பாராளுமன்றம் ஒத்திவைக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் தாம் நாட்டை பொறுப்பேற்றதை விட கனடா தற்போது சிறந்த நாடாக விளங்குவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் முன்னாள் கனேடிய துணை பிரதமர் கிறிஸ்டினா ஃப்ரீலண்ட் அல்லது முன்னாள் கனேடிய மத்திய வங்கி ஆளுநர் மார்க் கார்னி ஆகியோர் கனடாவின் அடுத்த பிரதமராக தெரிவு செய்யப்படும் வாய்ப்பு உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இலங்கை கிரிக்கெட் அணியின் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கான கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இலங்கை கிரிக்கெட் அணி நான்கு டெஸ்ட் போட்டிகளில் மாத்திரமே விளையாட உள்ளது.
இலங்கை அணி இந்த ஆண்டின் முதலாவதாக ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக விளையாட உள்ளது. இரண்டு போட்டிகளை கொண்ட இந்த தொடர் இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் ஆரம்பமாக உள்ளது. இலங்கை அணி இந்த ஆண்டு ஜூன் மாதம் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக இரண்டு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாட உள்ளது. எவ்வாறாயினும் பங்களாதேஷ் தொடருக்கு பின்னர் இலங்கை அணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதமே மீண்டும் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடும் வாய்ப்பை பெற்றுள்ளது. இதற்கமைய இலங்கை அணி சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து சுமார் ஒரு வருட காலம் விலகியிருக்க வேண்டும். அது தொடர்பில் இலங்கை கிரிக்கெட் அணியின் சிரேஷ்ட வீரர் ஆஞ்சலோ மேத்யூஸ் எக்ஸ் வலைதளத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். இம்மாதம் நடைபெறவுள்ள ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடர் உட்பட இவ்வருடம் நான்கு டெஸ்ட் போட்டிகள் மாத்திரமே வழங்கப்பட்டமை இலங்கை அணிக்கு ஆச்சரியம் அளிப்பதாக ஆஞ்சலோ மேத்யூஸ் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.